வணக்கம், welcome to ulagathamizha. இன்றைக்கி நம்ம ஒரு வறுவல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். senaikizhanguvaruval. அதுவும் கல்யாண வீட்டில் எப்படி வறுப்பாங்களோ அதே மாதிரி இப்போ நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இப்போ 300 கிராம் சேனைக்கிழங்கு வாங்கியிருக்கேங்க. இந்த சேனைக்கிழங்கை இப்போ தோலெல்லாம் சீவிட்டு நல்லா சின்ன சின்ன கட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கருணக்கிழங்கை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த ஷேப்பில் கட் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், இந்த கருணக்கிழங்கை அந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணியிருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போது வறுவல் செய்ய போகிறோம். இப்போ கடாயில் இந்த கருணக்கிழங்கை சேர்த்துக்கலாங்க. இப்போ அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, இந்த கருணக்கிழங்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக விட்டுடலாம். வந்து ரொம்ப வேக வேண்டாம், குழைய வேக வைக்கக்கூடாது. இது ஒரு 50% வெந்தால் போதும். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இதை எண்ணெயில் தான் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். வேகட்டும், இது வேகட்டுங்க. இது வேகிறதுக்குள்ளே நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதில் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் போல் தேங்காய். இப்போ இதெல்லாம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது பாருங்கள், நல்லா நுர கட்டி வந்திருக்கு. இந்த அளவு வெந்தால் போதும். இப்போ இது வந்து 50% வெந்துருச்சு. இதை நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம வேக வச்சு வச்சுருந்த கருணக்கிழங்கு இதை ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சிவந்துருச்சுங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மிச்சம் இருக்க கருணக்கிழங்கையும் பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் சோம்பு, இது கூட அரை கப்பு வெங்காயம். வெங்காயம் ஓரளவு செவுக்கட்டும்.
கொஞ்சம் போல் கருவேப்பிலை, இது கூட நசுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான உப்பு. ஏற்கனவே நம்ம கருணக்கிழங்குல போட்டு உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம். அதனால் இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு கலந்துருக்கேன். இப்போ இதில் பொரித்து வச்சுருந்த கருணக்கிழங்கு, இப்போ நம்ம பொரித்த கிழங்குல எல்லாத்தையும் மசாலாலாம் நல்லா கோட் ஆகணும். நல்லா கலந்துக்கலாம். இது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுது. இப்போ இந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஒரு முறை நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போ அதை நல்லா கலந்தாச்சு. இதில் நம்ம இப்போ ஒரு மூடியை போட்டு கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவுக்க வச்சிடலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு பாருங்கள். முதல்ல இருந்ததுக்கும் இப்போ உங்களுக்கு நல்லா வித்தியாசம் தெரியும். நல்லா முறை முறை சூப்பராக செவந்துருச்சு. இவ்வளவுதான் நமக்கு இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி.
சேனைக்கிழங்கு கல்யாண வீட்டு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிட சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே ulagathamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.